புவிவாழ்த்த வாழ்க. நான் உங்கள் Aahthmeshwaran. இன்னைக்கு இந்த மகாபாரத பதிவு குருப்பார்வையோட கலந்ததாக இருக்கும், கண்டிப்பாக கேளுங்க. எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த மகாபாரத பதிவு நமக்கு உணர்த்தும். நம்மில் பல பேர் ஒரு விஷயம் சொல்லுவோம், ரொம்ப நல்லா வாழ்ந்துட்டு இருந்தேன், என்ன நடந்துச்சு, யார் கண் பட்டுச்சுன்னு தெரியல, இன்னைக்கு வந்து இவ்வளோ கஷ்டத்துக்கு வந்துட்டு இருக்கேன், கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லுவோம். இது மகாபாரதம் முன்னாடியே பதிவு பண்ணியிருக்கு. எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதில் ஏதாவது ஒரு நன்மை இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அதில் பதிவு பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பஞ்சபாண்டவர்கள் ஒரு ராஜபோக வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. அங்கேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ஆசையின் பொருட்டோ இல்லை ஒரு கட்டளையை ஏற்றோ வேற ஒரு ஊருக்கு வராங்க. அந்த ஊரில் ஒரு அருக்கு மாளிகையில் தங்குறாங்க. அது சூழ்ச்சியின் காரணமாக தீ வைக்கப்படுது. நம்ம நிறைய பேர் ஒரு வாழ்க்கையில் இது நடக்கும். ஒரு பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கும், திடீர்னு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் அந்த பிஸ்னஸ் வந்து ரொம்ப லாஸாக போகும். அந்த மாதிரி அந்த ராஜபோக வாழ்க்கை அவங்களுக்கு வந்து ஒரு ஆசையின் பொருட்டு வந்த இந்த அருக்கு மாளிகை தீ வைக்கப்படுற காரணத்தினால அங்கேருந்து சுரங்கம் மூலியமாக அவங்க வெளில வராங்க. அதோட அவங்க அந்த ராஜ வாழ்க்கைங்கிறது அவங்களுக்கு இல்லாமல் ஆயிடுது. சரி, அவ்வளோதான் அவங்க கஷ்டமா, அதுக்கப்புறம் வந்து நல்லா இருந்தாங்களா அப்படின்னா நம்ம சொல்கிற மாதிரி தான், கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம். அங்கேருந்து வராங்க. ரொம்ப தூரம் நடந்து வந்தனால அவங்களால நடக்க முடியல. நம்ம இந்த பழமொழி கேட்டிருப்போம், தூக்கி சுமந்தான் பீமன் அப்படின்ற ஒரு பழமொழியை வந்து எல்லாருமே கேட்டிருப்போம். அதோடைய அர்த்தம் என்னென்னா, ஒரு குடும்பத்தை ஒரே ஆள் சம்பாதிச்சோ இல்லை ஒரே ஆள் வியாபாரம் பண்ணியோ மொத்த குடும்பத்தையுமோ இல்லை ஒரு நிறைய பேரை வந்து காப்பாற்றுறாங்க அப்படின்னா அதுக்கு இந்த பழமொழியை தான் சொல்லுவாங்க. இவங்க நடக்க முடியாம ஆனப்போ தன்னுடைய நாலு சகோதரர்களையும் குந்தி தேவியும் தான் தோளில் தூக்கிட்டு பீமர் வந்து நடக்க ஆரம்பிக்கிறாரு. அவருடைய வேகம் தாங்காமல் அங்கே ஒரு புயல் காத்தே கடந்து போகிற மாதிரி இருக்குது. இதுதான் வந்து தூ தூக்கி சுமந்த பீமன். பீமன் கடைசி வரைக்கும் தன்னுடைய சகோதரிகள் தன்னுடைய சகோதரர்கள் மன்னிக்கவும் சகோதரர்கள் தன்னுடைய தாயை வந்து தூக்கி சுமக்கிறாரு. கொஞ்ச தூரம் போனப்புறம் அவங்களுக்கு வந்து தாகம் எடுக்குது, தண்ணி இல்லை. சரின்னு குந்தி தேவி வந்து தண்ணி கேட்குறாங்க. ஒரு மரத்தடியில் அவங்க எல்லாரையும் அமர வச்சுட்டு பீமன் வந்து தண்ணியை தேடி போகிறாரு.
இங்கே தான் அவருக்கு வந்து ஒரு சோதனை இருக்குது. அவர் தண்ணியை தேடி போகிறார், தண்ணியை பார்க்குறாரு, கொஞ்ச தூரம் தள்ளி தண்ணி பார்க்குறாரு, அதை குடிக்கிறாரு. குளிச்சுட்டு தாமரை இலையில் தன்னுடைய சகோதரர்களுக்கும் தன்னுடைய தாய்க்கும் தண்ணியை எடுத்துகிட்டு வராரு. அதுக்குள்ளே இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க இருக்கிறத இடும்பன் இடும்பி அப்படின்ற ராட்சச சகோதர சகோதரி அவங்க வந்து அதாவது கண்டு அவங்களுக்கு வந்து இந்த வாசனை வருது. மனித மாமிசம் சாப்பிட்ற ராட்சசர்கள் அவங்க, அவங்களுக்கு வந்து மனித மாமிசத்தோடைய வாசனை வருது. அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னா, இந்த பஞ்சபாண்டவர்கள் எந்த மரத்தடியில் இருக்காங்களோ அதுலேருந்து பக்கத்தில் இருக்காங்க. இடும்பன் என்ன பண்ணுறான், நீங்கள் வந்து தான் தங்கச்சிக்கு உத்தரவு போடுறான், மனித மாமிசம் இன்னைக்கு சாப்பிட போகிறோம், எனக்கு அதுக்கான மனம் வந்து வருது, நீ போய் வந்து அவங்கள கொன்று எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறான். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, பீமன் அதுக்குள்ளே வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. அங்கே அவரும் வந்து அவங்களுடைய நிலையை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப வருத்தத்தோடு இருக்கார். ஏன்னா ஒரு ராஜ வாழ்க்கை வாழ்ந்தவங்க இன்னைக்கு வந்து ஒரு மரத்தடியில் குடிக்க தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. இதை பார்த்து கண் கலங்குறார், தன்னுடைய தம்பிகளுக்கு இந்த நிலைமை வந்திருக்கே அப்படின்னு. இடும்பி அங்கேருந்து வராங்க. அவங்க பார்க்குறாங்க. அவங்க இவங்களை பார்த்த உடனே பீமனுடைய உடல்வாகு அவர்களுடைய தேஜஸ் பார்த்து அவங்க மயங்குறாங்க. இப்போ இவரை கொன்னுட்டா நமக்கு இன்னைக்கு பசி தீரும், ஆனால் இவரை நம்ம மனம் முடிச்சுக்கிட்டா நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வருது. ஒரு அழகான ஒரு பெண்ணாக மாறுறாங்க. தேவகன்னி அளவுக்கு ஒரு அழகான ஒரு பெண்ணாக மாறுறாங்க. மாறி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பீமன் கிட்ட போய் பேசுகிறாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், எனக்கு உன்னை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு. பீமன் வந்து என்னுடைய அண்ணன் தர்மன் இருக்கிற வரைக்கும் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அவருக்கு பண்ண அப்புறம் தான் நான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை அவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே இடும்பனால் பசி தாங்க முடியல. இடும்பன் வந்து என்னடா போன தங்கச்சியை வந்து இன்னும் காணுமே அப்படின்னு வந்து அங்கேருந்து வர ஆரம்பிச்சிடுறாரு. அவர் பார்க்குறாரு, என்னடா நம்ம தங்கச்சி வந்து ஒரு மனித ரூபம் எடுத்து ஒரு மனுஷன் கூட பேசிகிட்டு இருக்காரு அப்படின் போது அவருக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருது. சரி இவங்க வந்து விரும்புகிறாங்க போல இருக்குன்னு புரிஞ்சிருது. அவர் வந்து ஏன்னா பசி அவருக்கு, உங்கள் ரெண்டு பேரையுமே நான் கொன்னுடுறேன், உன்னுடைய ஆசைக்காக என்னுடைய கட்டளையை நீ மீறிட்ட, அதனால நீயும் கொல்லப்பட வேண்டியவள் அப்படின்னு இடும்பியை பார்த்து சொல்கிறாரு.
இடும்பி வந்து அதுக்கு முன்னாடியே பீமன் கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் உங்கள் தம்பிகளை விட்டு வந்துடுங்க, உங்கள் அம்மாவை மட்டும் தூக்கிட்டு நம்ம இங்கேருந்து போயிடலாம், மறைஞ்சிடலாம், எனக்கு அதுக்கான வித்தை தெரியும்னு சொல்கிறாங்க. ஆனால் தூக்கி சுமந்த பீமனாச்சே, அவர் எப்படி விட்டு வருவார், அவர் முடியாது அப்படின்ட்டார். அப்போது இவர் இங்கே வரும்போது பீமன் இடும்பனை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பெண்ணிடத்தில் எதுக்கும் வீரத்தை காட்டுற, நம்ம ரெண்டு பேரும் மோதலாம் வா அப்படின்னு சொல்கிறார். அப்போ ரெண்டு பேருக்கு வந்து யுத்தம் ஆரம்பிக்குது, துவந்த யுத்தம் மாதிரி ரெண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் பீமன் தன்னோட சகோதரர்களோ தன்னுடைய தாயோ விழுத்துக்க கூடாது இந்த சத்தத்தினால அப்படிங்கிறனால ரொம்ப ஒரு அமைதியாக சத்தம் இல்லாமல் மெதுவாகவே சண்டை போட சண்டை போட்டுட்ருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் எதுவும் பண்ண முடியலன்னும் போது இடும்பனை இழுத்துட்டு ஓடிடுறாரு, ரொம்ப தூரத்துக்கு போயிடுறாரு. ஆனால் அந்த சத்தம் கேட்டு குந்தி தேவி ஏஞ்சிடுறாங்க. ஏஞ்சி அந்த பொண்ணை பார்க்குறாங்க, இடும்பியை பார்க்குறாங்க. இந்த இடத்துல இப்படி ஒரு தேவகன்னிகையான அவங்க கிட்ட வந்து பேச்சு கொடுக்குறாங்க. அப்போ இடும்பி தன்னுடைய ஆசையை குந்தி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் பையனை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்றேன் அப்படின்ன மாதிரி சொல்கிறாங்க. தன்னுடைய இதையும் சொல்கிறாங்க, தான் ஒரு அரக்கி குலத்தில் பிறந்தவங்க எல்லாமே சொல்லிடுறாங்க. இது நடந்துட்டு இருக்கு இங்கே. அந்த சைடு வந்து பயங்கர சண் சண்டை. அதாவது ரெண்டு காட்டு யானைகள் மோதுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து ஒரு சண்டை அங்கே நடந்துட்டு இருக்கு. இந்த சத்தம் வந்து காடு ஃபுல்லாக எதிரொலிக்குது, மிருகங்கள்லாம் பயப்படுது, சிங்கமே பயந்து பதுங்குற அளவுக்கு அந்த சத்தம் வந்து இருக்கு. அப்போ கண்டிப்பாக சகோதரர்கள் ஏஞ்சி தான் ஆகணும், எல்லாருமே ஏஞ்சிடுறாங்க. அர்ஜுனன் அந்த போர் அந்த சண்டை நடக்கிற இடத்த நோக்கி விரைகிறாரு. அங்கே அவர் வந்து பீமன்கிட்ட சொல்கிறார், அண்ணா நான் உதவிக்கு வரவா அப்படின்றாரு. பீமன் வந்து, இல்லை தம்பி, இது எனக்கான வேட்டை, நான் தனியாக தான் சண்டை போடணும், அதுதான் யுத்த நீதி அப்படின்னு சொல்கிறாரு. சண்டை நடக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சபாண்டவர்கள் ஒரு அரசபையிலிருந்து வராங்க, அருக்க மாலைக்கு வராங்க, அங்கே தீ வைக்கப்படுது, அங்கேருந்து சுரங்கம் வழியாக வராங்க, தண்ணியே கிடைக்காத அளவுக்கு ஒரு கஷ்டம் வருது. அது அதை தவிர ஒரு அரக்கனோட இவ்வளவு பெரிய சண்டை வந்து வருது. ஸோ கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வருது. அவங்க வாழ்க்கையும் ஓரிரு நாட்களில் மொத்தமாகவே மாறிடுது. இதுக்கப்புறம் இதில் என்ன நன்மை இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசிக்கலாம். இவங்க ரெண்டு பேருக்கு நடக்கிற சண்டையில் இடும்பன் வந்து இறந்துடுறாரு, பீமன் வந்து வெற்றி வாகை சூடிடுறாரு. பீமன் அப்புறம் அவங்க அம்மா கிட்ட வராரு. அங்கே தான் இடும்பியும் இருக்கான். இடும்பி தான் அண்ணன் இறந்ததுக்கு வருத்தத்தில் இருக்காங்க.
இதுக்கப்புறம் இடும்பிய பீமன் கல்யாணம் பண்ணாரா இல்லையா அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்ப்போம். அதே மாதிரி இந்த கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்தாலும் இதில் என்ன நன்மை இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் அடுத்த வாரம். எப்போவுமே ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அது ஒன்றில் நமக்குள்ளே இருக்க திறமையை வெளிக்கொண்டு வரும், இல்லைன்னா அதில் ஏதாவது ஒரு நன்மை இருக்கும். இதுக்காக நம்ம எப்போவுமே வந்து இறைவனை திட்டிகிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் யோசிப்போம், ஆமாம் இது நடந்தனால தான் நமக்கு இது வந்து நடந்திருக்கு, இல்லைன்னா கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு யோசிப்போம். அதனால் எப்போவுமே எது வந்தாலும் மனதார இறைவன் கொடுத்த பரிசாக ஏற்றுக்க பழகணும். அது கஷ்டமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, சமநிலையில் நம்ம வாழ்க்கையை வாழணும். கஷ்டத்தை கொடுக்கறதும் அவர் தான், அந்த கஷ்டத்தை நம்மூலேருந்து ஏற்கிறதும் அவர் தான் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் இருக்கணும். பஞ்சபாண்டவர்களுக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இத்தோடு இந்த கஷ்டம் முடிய போதானா? கண்டிப்பாக இல்லை. ஆனால் இப்போ அவங்க அருக்கமாலையிலேருந்து வெளியில் வந்து இவ்வளோ கஷ்டத்துக்கு பட்டதுக்கான பலனை பார்க்க தான் போகிறோம். எல்லாம் நன்மைக்கே. புய்வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.